ரசிகனை ரசிக்கும் தலைவா.
வணக்கம். தென்காசி புகழ் மக்கள் செல்வன் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில அடையாறு பகுதியில பெசன்ட் அவென்யூ ரோட்ல இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ தேவி குழந்தை அங்காள பரமேஸ்வரி சமேத பெரியாண்டவர் அருள் ஆலயத்தை பத்தி தான் இன்றைய பதிவை வந்து நம்ம பார்க்க போறோம். நம்ம இந்த ஆலயம் ஆரம்பிச்சு பல காலங்கள் வந்து ஆகிறது. என்னுடைய மூதாதையர் காலத்திலிருந்து இந்த ஆலயத்தை வந்து நாங்க பாதுகாத்துட்டு பராமரிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். தற்சமயம் நம்மளுடைய ஆலயத்துல வந்து என்ன மாதிரி விசேஷங்கள் நடக்கும் வருடாந்திரம் பாத்தீங்கன்னா, மாசி மயான கொள்ளை உற்சவமும் ஆடி உற்சவமும் ரொம்ப விசேஷம். இங்க அமர்ந்திருக்கக்கூடிய அம்மன் பேர் பாத்தீங்கன்னா குழந்தை அங்காள பரமேஸ்வரி. எந்த கோவிலையும் இல்லாத சிறப்பா பேரிலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். குழந்தை வரம் கேட்டு வருபவர்களுக்கு இல்லைன்னு அப்படின்னு இந்த அம்மன் சொன்னதே கிடையவே கிடையாது. எல்லா அன்பர்களுக்குமே வந்து குழந்தை வந்து கண்டிப்பா கிடைக்கும். குழந்தை வரம் கேட்டு தேடி நம்ம கோவில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போறவங்களுக்கு நிச்சயம் வந்து குழந்தை வரம் கிடைக்கும். அது இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்மன் கிட்ட வந்து வேண்டி குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை வந்து இந்த அம்மனுக்கு தத்து கொடுத்துருவாங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து 1500 குழந்தைகளுக்கு மேற்படி இந்த கோவில்ல வந்து இந்த அம்மனுக்கு வந்து தத்து கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த அம்மனை வந்து வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரத்தை அனுகிரகம் செய்யறதுனாலேயே இந்த அம்மனுடைய பேர் வந்து குழந்தை அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பெரியவங்களால இந்த பேர் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பாத்தீங்கன்னா அம்மனுடைய அமைப்பு வந்து மேற்கு திசை நோக்கி 8 கரங்களோட வலது காலை வந்து மேல தூக்கி இடது காலை வந்து கீழே ஊன்ன விதமா வல்லாள கண்ட அசுரன் தலைமையில வந்து ஊனக்கூடிய விதமாக இந்த விக்கிரக அமைப்பு வந்து இருக்கிறது. 8 கரங்கள்லயுமே வந்து ஆயுதங்கள் இருக்கும். நிராயுதபாணி அம்பாள் இல்லை, எல்லா கரங்கள்லயுமே வந்து ஆயுதங்கள் இருக்கிறது. அபயவரதம் கிடையாது. கலியுகத்துக்கு தகுந்தது போல அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய தேவதையா கலியுக தேவதையா இந்த அம்மன் வந்து இங்க வீற்றிருக்கிறாங்க. இதுல வந்து இந்த இடது காலை வந்து ஊனி இருக்கிறதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். மதுரையில மீனாட்சி எப்படி ஆட்சி புரிகிறாங்களோ அந்த மாதிரி இந்த கோவில்ல இந்த குழந்தை அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆட்சி தான் வந்து அதிகம். அதனால ரொம்ப விசேஷம். மேற்கு நோக்கி இருக்கிற தேவதைகள் வந்து ரொம்ப விசேஷம். அதுலயும் இடது கால வந்து வல்லாள அசுரன் மேல வந்து ஊன்றி இருக்கக்கூடிய தேவதை வந்து பெண் தத்துவத்தை இங்க வந்து உணர்த்துகிறது. மேலும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பில்லி, சூன்யம், ஏவல், செய்வ இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து அமாவாசை பூஜையில கலந்துகிட்டு அன்னைக்கு மாலை நடைபெறக்கூடிய மகா சூலினி துர்கா பிரத்யங்கிரா தேவி ஹோமத்துல நீங்க கலந்துகிட்டீங்க அப்படின்னா உங்களை பற்றி இருக்கக்கூடிய அந்த செய்வனை பேய் பில்லி பிரமகத்தி தோஷமா இருந்தா கூட வந்து கண்டிப்பா அது வந்து விலகிடும். எந்த விதமான ஆத்ம சேஷ்டையா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு வந்து அன்றைய நாள்ல வந்து ஒரு முடிவு கட்டப்படும். எனக்கு வந்து கடன் சுமையா இருக்கு, தொழில் வந்து விருத்தி இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அன்றைய நாள்ல பார்க்கலாம். இன்னொரு விசேஷம் நம்ம கோயில் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம். இந்த கோயில்ல வந்து புத்து இருக்குது. எங்குமே இல்லாத விதமா பக்தர்களுக்கு கோயிலுக்கு வந்தீங்கன்னா திடீர்னு பௌர்ணமி நாள்ல, அமாவாசை நாள்ல, ஒரு வெள்ளி செவ்வாய்க்கிழமையில அந்த சர்பம் வந்து காட்சி கொடுக்கும். இந்த கோயில்ல வந்து எந்த நேரமும் அந்த சர்பம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து சர்வ விக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணி மக்கள் வந்து திருமணம் தடையை வந்து நிவர்த்திக்காக வந்து வேண்டிக்கிறாங்க. அப்படி வேண்டக்கூடிய அன்பர் எல்லாருக்குமே வந்து அந்த கோவில்ல வந்து திருமணம் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் அந்த சிலை வச்சு உங்களுக்கு வந்து திரும்ப அந்த சிலைக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி இங்க 100க்கும் மேற்பட்ட விக்கிரகங்கள், சர்ப்ப விக்கிரகங்கள் வந்து இங்க இப்போ பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இன்னொரு சிறப்பு அம்சம் வந்து மிக மிக முக்கியமா இந்த கோயில்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியாண்டவர் சுவாமி. பெரியாண்டவர் அப்படின்னு சொன்னாலே வந்து பல பேருக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா பெரிய பூஜை வாங்கக்கூடிய ஒரு சுவாமி அவரு. அந்த சுவாமிக்கு வந்து அன்றைய காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மயானத்துல இருந்து உருமன் கொண்டு வந்து படுகாலத்துல வந்து பெரிய உருவமா போட்டு அந்த சுத்தி மண் லிங்கங்கள் பிடித்து அந்த மாதிரி பூஜை நடத்துவாங்க. 1008, 508, 108 அந்த மாதிரி. அந்த வகையில நம்ம கோயில்ல வந்து தெற்கு நோக்கி பெரியாண்டவர் சுவாமி வந்து அனுகிரகம் செய்யறாரு. இந்த பெரியாண்டவர் சுவாமியை வந்து தரிசனம் செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே தெற்கு நோக்கி சுவாமி இருக்கிறதுனால மரண பயத்தை, யம பயத்தை போக்கக்கூடிய அற்புதமான சுவாமி, பலருக்கும் குலதெய்வமாக வீற்றிருக்கக்கூடியவர். சிவன் அம்சம். சிவ ஆலயம் வந்து தெற்கு நோக்கி எங்கேயுமே இருக்காது. நம்ம தமிழ்நாட்டுல சென்னையில அடையார் பகுதியில இருக்கக்கூடிய பெரியாண்டவருக்கு, பெரியாண்டவர்னு சொல்ல நிறைய கோயில் இருக்காதுங்க. பெரியாண்டவருக்குன்னு சொல்லி தனி சிறப்பு அம்சமாக இந்த ஆலயத்துல வந்து சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னொரு சிறப்பு அம்சமும் நம்ம கோயில்ல இருக்கு. ருத்ர வாராகி அம்மன், ஈசான கால பைரவர், ரெண்டு சுவாமிகளும் வந்து இங்க வந்து ஒரு ஈசான மூலையில வந்து வீற்றிருக்கக்கூடிய தேவதைகளாக அவங்களும் வந்து நம்ம கோயில் அனுகிரகம் பண்றாங்க. இந்த கோயில மேலும் வந்து பொன்னியம்மன், சமயபுரத்து மாரியம்மன், சத்வகன்னியர், முனீஸ்வரர் சுவாமி, இந்த மாதிரி பல சிறப்பம்சம் வாய்ந்த தெய்வங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பரிதெய்வங்களாக, ஆலய பரிவார தெய்வங்களாக வந்து வீற்றிருக்கிறாங்க. இதுவும் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம் தான் இந்த கோவில்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லா கோவில்லையும் வந்து கோபுரங்கள் கட்டி பெரிய பெரிய சிற்பங்கள் செய்து வச்சிருப்பாங்க. அதெல்லாம் இந்த கோவில்ல வந்து கிடையாது. இந்த சுவாமிகள் எல்லாமே வந்து அக்னி சொரூபம் அப்படின்றதுனால வந்து முழுக்க முழுக்க கூரைகளால அமையப்பட்ட ஒரு ஆலயமாக தான் வந்து இங்க வந்து வீற்றிருக்கிறாங்க. இப்போ வந்து நான் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை முதல்ல சொல்லணும். நான் வந்து இந்த ஆலயத்துடைய ஸ்தாபகர். என்னுடைய பெயர் வந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. நான் வந்து ஒரு காளி உபாசகர். நம்ம கோயில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா வெள்ளி, செவ்வாய் மற்றும் அமாவாசை காலங்கள்ல அருள்வாக்கு மேடை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில மாலை 4 மணில இருந்து 6 மணி வரையும், அமாவாசை அன்னைக்கு காலையில 10ல இருந்து மதியம் 1 மணி வரைக்கும் நம்ம வந்து இங்க அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கோம். அமாவாசை பௌர்ணமியில வந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து ஊஞ்சல் சேவை வந்து சிறப்பா இங்க வந்து நடக்கும். அந்த ஊஞ்சல் சேவையும் ரொம்ப விசேஷமா இருக்கும். பக்தர்கள் வந்து நிறைய அருள்வாக்கு வந்து கேட்டு கோயிலுக்கு வருவாங்க. எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் மன குறைய வந்து தீர்க்க முடியல, தெய்வம் தான் இதுக்கு வழி சொல்லணும் அப்படின்னு ஒரு நிலை வரும் பொழுது அந்த அந்த அன்பர்களுக்காகவே தெய்வமே நேரடியா வந்து வாக்கு கொடுக்கின்ற ஒரு நிகழ்வு தான் அருள்வாக்கு சொல்றது. மேலும் இந்த பில்லி, சூன்யம், செய்வனை போன்ற பிரச்சனையில இருந்து நம்ம வந்து விடுபடுத்தி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மாந்திரிக பிரயோகர், யட்சினி யோகினி பிரயோகர். நம்ம வந்து அந்த வசியம் சம்பந்தப்பட்ட வேலைகள், மருந்து எடுக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப விசேஷமான ஆலயம். ஆலயம் வந்து ரொம்ப விஸ்தரணமா இருக்கும். இந்த ஆலயத்துடைய முக்கியமான ஒரு இது வந்து அன்னதானம் தான். இந்த ஆலயத்துடைய கொள்கை அப்படின்னு பாத்தீங்கன்னாலே வந்து அன்னதானம் தான். மாதம் வந்து அமாவாசை பௌர்ணமியில 1000க்கும் மேற்பட்ட அன்பர்களுக்கு வந்து நம்ம வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறோம். எந்த ஆலயத்திலுமே இல்லாத இந்த ஆலயத்துல ஒரு சிறப்பு அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவில்ல வந்து ஜண்டா கொடி இருக்குது. அதாவது முஸ்லிம்ஸ் தர்கால வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரம் இந்த கோவில்ல இருக்குது. இது எதுக்காக இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, பேய் பில்லி சூனியம் இந்த மாதிரி பிசாசுகளால வந்து மனநல கோளாறு ஏற்பட்டவங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு 3 நாள் இந்த ஜெண்டா வந்து நீங்க சுத்துறீங்க, அமாவாசையில வந்து ஊதுபத்தி ஏத்தி வச்சு தேங்காய் உடைச்சு சுத்துறீங்க அப்படின்னா அந்த கோளாறுகள்ல இருந்து விடுபட முடியும். அவ்வளோ ஒரு சக்தி அந்த ஜெண்டா கிட்ட வந்து இருக்குது. நிறைய அன்பர்கள் வந்து இங்க சுத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். எந்த விதமான பேய் சேஷ்டைகளா இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு நீங்கி நிவர்த்தி ஆகிவிடும். அற்புதமான ஒரு ஆலயமாக இங்க அன்னை ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டவரும் வந்து வீட்டு இருக்கிறாங்க. அனைத்து அன்பர்களும் வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த அம்மனுடைய அருள் கிடைக்கும். மேலும் வந்து குலதெய்வமாக விளங்கக்கூடிய பெரியாண்டவருக்கு 21 பிள்ளையாரு, 108 பிள்ளையாரு, பலி பூஜை, பால் பூஜை எல்லாமே நம்ம ஆலயத்துல செய்துக்க முடியும். காது குத்துற ஃபங்க்ஷன், கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நிச்சயதார்த்தம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த கோவில்ல வந்து நடந்துகிட்டு இருக்கிறது. இதெல்லாமும் ஒரு விசேஷம் தான். சென்னையில வந்து ஒரு கிராம சூழ்நிலையில ஒரு ஆலயம் பார்க்கணும் அப்படின்னா அது நம்மளுடைய ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னாலே மெட்ராஸ்ல இருக்கீங்கன்றதே மறந்துடுவீங்க. அப்படி ஒரு சூழ்நிலை, அமைதியான மனநிலை. வந்தா அம்பால தனிமையில தரிசனம் பண்ணலாம். இன்னும் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவில் காலையில 7 மணிக்கு நடை திறக்கப்பட்டதுன்னா இரவு 9 மணிக்கு தான் நடை சாற்றப்படும். அது வரைக்கும் அம்மனை வந்து நடை சாத்துற பழக்கம் இந்த கோவில்ல கிடையாது. காலையில 7 மணில இருந்து 9 மணிக்குள்ள அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க, தீபாராதனை பண்ணி கொடுப்பாங்க. மாலை 5 மணில இருந்து 8 மணி வரைக்கும் தீபாராதனை பண்ணி கொடுப்பாங்க. இடைப்பட்ட காலங்கள்ல வந்தீங்கன்னா நீங்க சுவாமியை மட்டும் தான் தரிசனம் பண்ண முடியும், தீபாராதனை பண்ண மாட்டாங்க. இது மாதிரி நித்தியப்படி பூஜைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. நீங்க வந்து இந்த கோவில வந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு மன சாத்தியத்தை ஏற்படும். இந்த அம்மனுடைய அருள் நேரடியா வந்து உணர முடியும். நேரடியா வந்து பார்க்க முடியாத அன்பர்கள் இந்த வீடியோ காட்சி மூலியமா நீங்க பாருங்க. எல்லாம் வல்ல அன்னையுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி. சிவாய நம.
ரசிகனை ரசிக்கும் தலைவா.